Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தார் ரோடு பேஸ் மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான அஞ்சு ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோங்க. லேண்டோடைய வீடியோ வந்து நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. அஞ்சு ஏக்கர் விவசாய நிலம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக ஒரே ப்ளைனாக வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்களா, ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே ஒரே ப்ளைனாக அந்த எண்டு வீடியோட எண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா தென்னந்தோப்பு தெரியுது பார்த்தீங்களா, அந்த எண்டு வரைக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா காடு இருக்குதுங்க. காடு வந்து நல்லா வாஸ்துப்படி வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. மண்கண்டம் வந்து பார்த்திங்கன்னா செம்மண் காடு, நல்லா நீட்டான செம்மண் காடு. அது போக நூற்றுக்கு நூறு வாஸ்தா ப்ளைனாக கிடச்சிருது. பூமி வந்து பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு நீங்கள் பின்னும் பிறகு வந்து சைட்டே போடலாம். சைட் போடுற மாதிரி இருந்தால் க்ரோர் கணக்கில் லேண்டு வாங்குவாங்க. இது க்ரோரெல்லாம் வந்து அந்த அளவுக்குலாம் தேவைப்படாதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிளான ப்ரைஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர்ட்டி சொல்லியிருக்காங்க. மொத்தம் ஃபைவ் ஏக்கர் வந்து இருக்குதுங்க. ஃபைவ் ஏக்கரும் சேர்த்து ஒரு த்ரீ க்ரோருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பேசிக்கலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா டோட்டல் பட்ஜெட் நான் சொல்கிறேனுங்க, பெர் ஏக்கர் கிடையாது. டோட்டலாக வந்து த்ரீ க்ரோர் உங்கள் கையில் இருந்ததுன்னா இந்த ஃபைவ் ஏக்கர் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் அப்படின்னு பார்க்குறப்போ Pollachi to Coimbatore main highway road பேஸில் கோவில்பாளையம் ஏரியாவிலேருந்து மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கிப்பாளையம் ஏரியா மோ மேற்கு வந்து பார்த்தீங்கன்னா சூலக்கல் வடக்கிப்பாளையம் இருக்குது. அந்த வடக்கிப்பாளையம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு எல்லாருமே டேரெக்டாக விசிட் பண்ணணும் தான் சொல்லுவோம். ஏன்னா வீடியோவில் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியுது, ரோடு ஃபேஸ் கிட்டத்தட்ட வந்து ஃபைவ் ஏக்கருக்கு ஒரு six hundred to seven hundred feet வந்து ரோடு ஃபேஸ் வந்துடுதுங்க. நல்ல ரோடு பேஸ், ரோடு ஃபேஸ் இருந்தால் நல்லா உங்களுக்கு வடக்கு பார்த்து வாஸ்துக்கும் வந்தது, ரோடு ஃபேஸ் நல்லா பக்காவாக வந்துடுது. பக்கத்தில் எல்லாமே தென்னந்தோப்பு தான். ஊருக்கு பக்கத்துலேயும் காடு வந்துடுது. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டிக்கு நடந்து வந்துக்கலாம். அந்தளவுக்கு மிக அருகிலும் அமைஞ்சிருக்குது. சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா அமைதிக்காக வந்து உங்களுக்கு என்னவாக இருக்குன்னா சுற்றிலும் தோப்பாக தான் இருக்குது. நம்ம லேண்டை சுற்றிலும் தோப்பு, ரோடு, ஒரு சைடு ரோடு ஃபேஸ் உங்களுக்கு வந்துடுதுங்க. ரோடு ஃபேஸ் நல்லா வேணும், நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக சூஸ் பண்ணலாம். ப்ராப்பர்ட்டி சூப்பராகவே இருக்குது. அது போக உங்களுக்கு பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோடுக்கு மேற்கு பகுதி வாட்டர் சோர்ஸ் பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. தோப்பாக மாற்றுற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் தென்னந்தோப்பு பக்கத்துல எல்லாம் பாருங்கள், எல்லாருமே எம்டி லேண்டாக வாங்கி பக்கத்தில் எல்லாமே தென்னந்தோப்பாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே சூப்பராக மரங்களாகட்டும், இந்த ஏரியாவெல்லாம் வந்து க்ரீனிஷுக்கு வந்து பஞ்சமே இருக்காதுங்க, நல்லா க்ரீனிஷாக இருக்கும். ஸோ நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணி நம்ம ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். இதே மாதிரி வேறு ப்ராப்பர்ட்டிக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து வேறு ப்ராப்பர்ட்டியும் பாருங்கள். சேம் இதே மாதிரி வீடியோஸ் நிறையா பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ஓம் சாய் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.